Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், இப்போ வந்து தைப்பட்டம் ஆரம்பிக்க போகுது. நம்ம வந்து ஆடிப்பட்டத்தை வந்து வெற்றிகரமாக வந்து முடிச்சிட்டோம். நமக்கு நிறையாவே வந்து கத்திரிக்காய், வெண்டை, கத்திரி, மிளகாய் எல்லாமே நமக்கு கிடச்சிது. அப்புறம் வந்து கொத்தவரையும் நம்ம அறுவடை நல்லா பண்ணியிருக்கோம், பார்த்துருப்பீங்க. அப்புறம் அவரை. இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பூக்கள் பாருங்கள். இப்போ டிசம்பர் பூவில் நல்லா சூப்பராக பூக்க ஆரம்பிச்சிருக்குது. பூக்கள்லாம் இன்றைக்கி வந்து இப்போ நல்லா பூக்க ஆரம்பிக்குது. இந்த வெயில் காலத்தில் பூக்கள் செடி எல்லாமே சூப்பராக வளர்ந்து வரும். ரோஸ் மட்டும்தான் கொஞ்சம் நம்ம பார்த்து பார்த்து வச்சுக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி நித்தியமல்லி எல்லாமே நல்லா பூக்க ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து தழுத்து வந்து நல்லா சூப்பராக மொட்டுக்களை வச்சு நல்லா பூக்க ஆரம்பிக்கும். இப்போ கனகாம்பரம் பாருங்கள், நம்ம தோட்டத்தில் நல்லாவே நல்லா வந்து நிறைய பூக்கள் கொடுத்தது. ஒரு 3 தொட்டியில் வந்து நான் கனகாம்பரம் செடி வச்சுருக்கேன். அதில் எல்லாமே வந்து கட்டிங்ஸ் போட்டு வச்சது தான். பாருங்கள், இப்போ சூப்பராக வந்து பூக்கள்லாம் பறிச்சுட்டேன். இப்போ அடுத்தது பாருங்கள், சாமந்தி பூ வந்து முதல் அறுவடை, இந்த வருஷத்துடைய முதல் அறுவடை. எனக்கு பொங்கலுக்கே வந்து நான் சாமந்தி பூ பறிச்சிருப்பேன். ஆனால் அந்த வாட்டி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு எனக்கு. அடுத்தது பாருங்கள், கத்திரிக்காய் செடியெல்லாம் பாருங்கள், ரொம்ப அப்படி டல்லாக இருக்குது இல்லையா? இப்போ நம்ம அதெல்லாம் கட் பண்ணி விட்டோம்னா நமக்கு வந்து அடுத்தது வளர்ந்து வரும். சில செடிகள்லாம் வந்து நல்லா வளர்ந்து வரும். சில செடிகள்லாம் வந்து வேஸ்ட்டாக இருந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து போட்டுடலாம். இப்போ இலைகள்லாம் பாருங்கள், ரொம்ப சத்தே இல்லாமல் ரொம்ப அப்படியே வீணாக போயிருக்குது. ஆனால் என்ன பண்ணுறேன், இப்போ கவாத்து பண்ணி விடுறேன். இப்போ நம்ம கட் பண்ணி போடுற இலைகளெல்லாம் நம்ம தூக்கி எங்கேயுமே போட தேவையில்ல. அதெல்லாம் நம்ம கட் பண்ணி நம்ம செடிக்கே வந்து நம்ம உரமாக்கிடலாம். ஏன்னா இப்போ இதுக்கப்புறம் வந்து வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால செடிகள்லாம் வந்து தண்ணி வந்து நம்ம டெய்லியுமே விட்டாலுமே சோர்ந்து போயிடும். நம்ம வந்து மூடாக்கு போடுறது ரொம்ப நல்லது. பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து இப்போ கத்திரிக்காய் செடி எல்லாமே வந்து நான் கட் பண்ணி விட்டுட்டேன். இது பாருங்கள், இது மஞ்சள், நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் எடுத்த மஞ்சள் இது. இது பாதி மட்டும் தான் நம்ம வந்து கட் பண்ணி அதை வேக வச்சு கட் பண்ணி இப்போ காய வச்சுருக்கிறேன். மீதி பாதி நான் என்ன பண்ணேன், எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து நான் ஷேர் பண்ணிட்டேன். எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். நம்ம அதை காய வச்சு நான் வந்து தூள் அரைக்கும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். டெய்லியுமே நமக்கு பாருங்கள், பூ வந்து நிறைய பறிச்சுட்டே இருக்கிறேன். இது வந்து நான் வந்து நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோஸ் இது. இப்போ எக்கச்சக்க மொட்டுக்கள் நிறையா வச்சு பூக்குது. நான் கூட டிசம்பர் மந்த் வந்து பார்த்தேன், பூக்கவே இல்லையே நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் சூப்பராக வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்குது. இன்றைக்கி வந்து நிறைய பூ பூத்துருக்குது. டிசம்பர் செம்பருத்தி கூட இன்றைக்கி நல்லா பூத்துருக்குது. அதையும் நம்ம பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து டிசம்பரை நான் ஃபுல்லாக பறிச்சுட்டு, நம்மக்கிட்ட வந்து பிங்க் கலரும் இருந்துச்சு டிசம்பர் ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு இயர் பார்த்துருப்பீங்க. நான் வந்து பிங்க் கலர் பூவும் பறிச்சிருப்பேன். நம்மக்கிட்ட அந்த செடி வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. எனக்கு ஒரு கட்டிங்ஸ் போட்டு வச்சேன், அப்படி இருந்தும் என்னால் காப்பாற்ற முடியல. இந்த ப்ளூ கலர் இந்த கலர் மட்டும்தான் என்கிட்ட இப்போதைக்கு இருக்குது. இது வந்து வயலட் கலர், இது ப்ளூ ப்ளூன்னு சொல்லுவாங்க. ஆனால் பாருங்கள், செம்பருத்தியும் பாருங்கள், நல்லா சூப்பராக பூத்துட்ருக்குது. நம்ம தோட்டத்தில் இப்போ செம்பருத்தியும் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு செடி மட்டும்தான் இருக்குது. 4 செடி வகையான 4 செடி இருந்தது நம்மக்கிட்ட, இப்போ ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இப்போ வந்து தோட்டம் வந்து நமக்கு சின்னதாக இருக்கிறதுனால நான் வந்து அதிகமாக செடி வந்து வளர்க்க முடியல என்னால்.
இப்போ அடுத்தது பாருங்கள், கனகாமரமும் இருந்து இன்றைக்கி அதையும் பறிச்சுக்கிட்டேன். நித்திய மல்லி, டிசம்பர் செம்பருத்தி எல்லாத்தையும் பறிச்சுட்டேன். இப்போ அடுத்தது வாங்க, நான் வந்து இன்றைக்கி வந்து ஃப்ரைடேன்றதுனால சாமந்தி பூவை பறித்து ஃபஸ்ட்டு சாமிக்கு வச்சிடலாம் சொல்லிவிட்டு இன்றைக்கி பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். சாமந்தி பூ இந்த வருஷத்தில் நம்ம இது முதல் அறுவடை பண்ணுறோம். போன வருஷம் நம்மக்கிட்ட வந்து தொட்டி நிறையாவே இருந்துச்சு, நிறையா பூக்கள் பறித்தோம். இந்த வாட்டி நான் ரொம்ப வைக்கல, ஒரு 2 தொட்டி மட்டும் தான் நான் வந்து பதியம் போட்டு வச்சுருக்கிறேன். அது இப்போ தான் வந்து மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்குது. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து நான் பூக்கள் பறிச்சிட்டேன் பாருங்கள். இது வந்து இந்த செடி வந்து நம்ம கட்டிங்ஸ் போட்டு வச்ச செடி, நல்லாவே பூக்கள் எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. இப்போ பாருங்கள், அடுத்தது பாருங்கள், இது வந்து நம்மக்கிட்ட இருக்கிற பழைய செடி. இதில் அந்தளவுக்கு வந்து மொட்டுக்கள் நிறையா வச்சுருந்தாலும் செடி அந்தளவுக்கு ஹெல்த்தியாகவே இல்லை. பூக்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே குட்டி குட்டியாக இருக்குது. இந்த செடி நமக்கு வந்து நெக்ஸ்ட் இயருக்கு வந்து நம்ம இதை அப்படியே கொண்டு போனோம்னா நமக்கு அந்தளவுக்கு வளர்ச்சி இருக்காது. நம்ம கட்டிங்ஸ் போட்டு நம்ம வந்து செடி உருவாக்கிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி சூப்பராக வந்து அறுவடையை முடிச்சிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தோட்டத்தில் வந்து நிறையா வந்து மிளகாய் இருக்குது. நம்ம மிளகாவை வந்து நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட் டே வந்து அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரே செடியில் பாருங்கள் எவ்வளோ மிளகாய் பாருங்கள். நம்ம இன்றைக்கி ஃபுல்லாத்தையும் பறித்து எடுத்துக்கலாம். பொங்கல் முடிஞ்சு ஃபஸ்ட்டு அறுவடை வந்து நல்லா சூப்பரான ஒரு கலர்ஃபுல்லான அறுவடை பண்ணுறோம் நம்ம தோட்டத்தில். மிளகாய் வந்து நமக்கு நிறையாவே கிடச்சிருக்குது. இன்னும் கொஞ்சம் காய்கள்லாம் வந்து கொஞ்சம் சின்னதாகவே இருக்குது. கொஞ்சம் பெருசாக இருந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பறிச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து மிளகாய் எல்லாமே நல்லாவே வந்து மீதி 3 செடியும் வந்து இப்போ நல்லா பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்குது. அதுலேயும் வந்து சீக்கிரமாக வந்து நமக்கு காய்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும். மிளகாயை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த இலை சுருட்டல் வந்து வரும். அது கொஞ்சம் நம்ம காப்பாற்றிட்டா நம்ம சூப்பராக அறுவடை எடுக்கலாம். எனக்கு அது மாதிரி தான் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா செடியெல்லாம் அப்படியே டல்லாக தான் இருந்துச்சு. நான் வந்து தேமோர் கரைசல் வந்து நல்லா தெளித்து விட்டேன். அதுக்கப்புறம் அந்த சூப்பராக வந்து செடிகளில் இருக்கிற அந்த இலை சுருட்டல் எல்லாம் சரியாகி இப்போ நல்லாவே செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு 4 செடி வந்து மிளகாய் செடி வந்து நான் தனித்தனியாக வச்சுருக்கிறேன். ஒரு தொட்டியில் மட்டும் ஒரு 2 செடி மிளகாவும் ஒரு தக்காளியும் இருக்குது. அது பெரிய தெர்மாக்கோலில், அதையும் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ நம்ம எப்பயுமே மிளகாலாம் வந்து நம்ம தனியாக வச்சு வளர்க்கும் போது தான் நல்லா சூப்பராக அறுவடை எடுக்க முடியும். அதே மாதிரி வெயில் நல்லா தேவைப்படும் மிளகாய்க்கு மட்டும். அதேமாதிரி தக்காளியும் நல்லா வெயிலில் வைக்கலாம். ஆனால் கத்திரிக்காய்லாம் கொஞ்சம் லைட்டாக வெயில் இருக்கணும், மழை கொஞ்சம் நிழல் இருக்கணும். கத்திரிக்காவும் நல்லா வந்து நின்று நல்லா ஒரு வருடம் கூட நம்ம வச்சுக்கலாம். செடியை வச்சுருக்கிறத பொறுத்து நம்ம ஒரு அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் அதை நம்ம கட் பண்ணி விட்டோம்னா நம்ம அடுத்தடுத்த சீசனுக்கு நம்ம அப்படியே கொண்டு போகலாம். இப்போ பாருங்கள், இந்த மிளகாய் செடியெலாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா ஹெல்த்தியாக வந்துருக்குது பாருங்கள். இப்போ திருப்பி நம்ம வந்து ஒரு அறுவடை முடிச்சதுக்கப்புறம் திருப்பி நம்ம வந்து ஒரு உரம் கொடுக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு கலர்ஃபுல்லான அறுவடையை முடிச்சிட்டோம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.